அந்த கந்தவேடன் நாணமாம், ஆத மூடி வச்சு மறைக்கிறதோ நியாயமாம், நீங்க உள்ளுக்குள்ள ஒளிச்சு வச்சா ஆகுமா? இது சின்ன குட்டி, இது செவத்த குட்டி, என் மாமே தந்த இந்த செல்ல குட்டி, வாமா வள்ளியம்மா விவகாரம் வேணாமம்மா, இத வீணா மூடி வச்சு எமான மறைக்காதம்மா. ஓடி வந்த
ஆ
கை கணக்கு தப்பி வந்ததம்மா, எமானே காட்டுக்குள்ள ஓடி வந்ததம்மா, இது வீணா என்னை ஏக்க பார்த்து நிற்கிறமா, இது சரிதானா? கை கணக்கு தப்பி வந்ததம்மா, எமானே காட்டுக்குள்ள ஓடி வந்ததம்மா, இது வீணா என்னை ஏக்க பார்த்து நிற்கிறமா, இது சரிதானா? வெட்டி பேச்சே வேண்டாம் அம்மா, விவகாரந்தான் ஆகாதம்மோய். என்னோட சின்ன குட்டி உன்னோட காட்டுக்குள்ளே
சின்ன குட்டி உன்னோட காட்டுக்குள்ளே
இந்த மானு போதுமா, நம்ம கிட்ட கேளமா?
போதுமா நம்ம கிட்ட கேளமா,
இந்த மானு போதுமா, நம்ம கிட்ட கேளமா?
இந்த மாடு போதுமா நம்ம கிட்ட கேளமா.
ஓடி வந்த சின்ன குட்டி மானமாம், அதை தேடி வந்த கந்தவேடன் நாணமாம், ஆதாம் ஓடி வச்சு மறைக்கிறதோ நியாயமாம், நீங்க உள்ளுக்குள்ள ஒளிச்சு வச்சா ஆகுமா?
ஆட வந்து வானத்து மின்
பெருக்கத்தில் சுருக்கம் என்ற தன்மையில் நான் வந்த விவரம் இதுதான். மான் கிடைத்தால் மகிழ்வோடு செல்வேன், மறுக்க நினைத்தால் வழக்கு தொடருவேன், விளக்கமும் கூறுவேன், விரிவுரையாற்றுவேன் என்று சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் உங்களை பூரத்தையும் பார்த்தா என் மனசுக்கு எப்படிலாம் தோணும் தெரியுமா? ரொம்ப நல்லவங்க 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 மாதிரி தெரியுறீங்க, அதனால கொடுத்துருவீங்க.
மாதிரி தான் தெரியும், மாதிரி தான். ஏசப்பா ஏசப்பா பைபாஸ கொஞ்சம் அடைச்சு உட்காரப்பா. தங்கச்சி, இந்த வேடுவன் தான் பிடித்த காரியத்திலே இவ்வளவு வீம்பாக இருக்கிறான் என்று நான் சற்று கூட நினைத்து பார்க்கவில்லை.
அண்ணா.
அப்படி குடும்பத்தில் நான் வளரவும் இல்லை.
ஆமண்ணா.
அதனால் என்ன சொல்கிறேன் என்றால்,
இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் அண்ணா?
பேசி மான் இல்லை என்று சொல்லி அனுப்பிவிட்டு படார் என்று படார் என்று காவலுக்கு வர வேண்டும்.
ம், சரிங்கண்ணா, வந்து சேருகிறேன் அண்ணா. ஆகட்டும் அண்ணா.
நான் போயிட்டு
நீங்களும் சர்வ சாக்கிரதையாக இருக்க வேண்டும் அண்ணா.
ஏன் உள்ள வந்து பிடிச்சு
இல்லை, இந்த இடத்தில் என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியவில்லை அண்ணா.
ஓ, அந்த பயம் என்னைய போட்டு அழைச்சிருக்க.
சரிங்கண்ணா, நீங்க சொல்லிட்டு பத்திரமா போய் தேனு தலைமாவெல்லாம் வேடுவதற்காக பிணைஞ்சு வைங்க.
சரி, போயிட்டு வந்துடுறேன் ஐயா. எல்லாத்தையும் போயிட்டு.
நீ ஒரு ஆள் தான் திடீர்னு என்னமோ செய்யறேன். நான் வேடுவரே, இப்ப மானை பிடிக்கிறதுல எத்தனையோ முறை இருக்கு. வலை வச்சு பிடிக்கலாம், தெளி வச்சு பிடிக்கலாம், குழி வெட்டி பிடிக்கலாம், மானை காட்டி மானை பிடிக்கலாம். உங்க அரவணைப்பு இருந்திருந்தா நீங்க கையால பிடிச்சிருக்கலாம். இத்தனை வரைமுறை இருந்தோம் மானை பிடிக்காம ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட வந்து மான் இங்கே தான் இருக்கு அப்படின்னு ஒரு விதண்டாவாதத்தை உற்பத்தி பண்றீங்க. அது வேண்டாம், சண்டை வர வேணாம், வம்பு வர வேண்டாம். மான் இங்க இல்லை, நீங்க வேற பக்கம் போய் தேடி பாருங்க. அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுற ஆளுங்க நாங்க கிடையாது. எங்க அண்ணன்கிட்ட சொன்னா போதும், ஒரு நொடி பொழுதுல ஓராயிரம் மான் பிடிச்சு கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட திறமைசாலிங்க எங்க அண்ணங்க. மாதிரி எங்க அப்பா வயசானவரா இருக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. அப்படியே வெட்டிக்கிட்டு வேணா கட்டிக்கிட்டு வருவார், கட்டிக்கிட்டு வேணா வெட்டிக்கிட்டு வந்துடுவார். அப்படி திறமைசாலி எங்க அப்பா. அதனால உங்க மானை வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. வேற பக்கம் போய் தேடி பாருங்க. மானா வந்தது காட்டுக்குள்ளே புகுந்தது,
மானா வந்தது காட்டுக்குள்ள புகுந்தது.
வீணா கதைகள் பேசியே வேடரே விவரம் கெட்டு இங்கே தேடுறே. வேடரே விவரம் கெட்டு இங்கே தேடுறே. மானா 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 வந்தது காட்டுக்குள்ளே புகுந்தது. ஆனா பாட்டன் ஒருவன் மானை விரட்டி அருமை மனைவி தன்னை பிரிந்து அழுத புலம்பினான். ஆனா பாட்டன் ஒருவன் மானை விரட்டி அருமை மனைவி தன்னை பிரிந்து அழுத புலம்பினான். கோண ராமனுக்கே இந்த நிலை என்றான், கோண ராமனுக்கே இந்த நிலை என்றான். இந்த வீணான காரியத்தை ஏனோ செய்கிறேன். மானா வந்தது காட்டுக்குள்ளே புகுந்தது. வீணா கதைகள் பேசியே வேடரே விவரம் கேட்டு இங்கே தேடரே.
வேடரே விவரம் கேட்டு இங்கே நிற்கிறே. பொண்ணு பொருள் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு, மூட்டை கட்டி போட்டு வச்சாரு.
போன வருஷம் மழையில
அவரு போன வருஷம் மழையில எழுதி வச்சாரு. எட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய்விடுந்தாரு. மானா வந்தது காட்டுக்குள்ள புகுந்தது மானா வந்தது காட்டுக்குள்ள புகுந்தது.
அன்பு வார்த்தை பேசி இளமை முறுக்கு அடவியிலே மானை பிடிக்க துடித்து நிற்கிறேன். அன்பு வார்த்தை பேசி இளமை முறுக்கை காட்டுகிறேன். அடவியிலே மானை பிடிக்க துடித்து நிற்கிறேன். இல்லாத மானும் வந்து இருக்கு என்கிறேன். இல்லாத மானும் வந்து இருக்கு என்கிறீர். என்ன வீணான காரியத்தை ஏனும் செய்கிறேன். மானா வந்தது காட்டுக்குள்ளே போனது. மானா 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 வந்தது காட்டுக்குள்ளே போனது. வீணா கதைகள் பேசுகிறீர் வேடரே, விவரம் கெட்டு இங்கே சேருறேன். போங்க, வேற பக்கம் போய் தேடி பாருங்க, முயற்சி பண்ணுங்க.
நீங்க சொன்னதை போல வலை வச்சு பிடிச்சிருக்கலாம், சிறை வச்சு பிடிச்சிருக்கலாம், குழி தோண்டி பிடிச்சிருக்கலாம். அப்படியெல்லாம் பிடிச்சா என் மானு ரொம்ப சிரமப்படுங்க. ஆமா, மானை பார்த்தோன்னே பிடிச்சா அதுல சுவாரஸ்யம் இருக்காது. எந்த காரியத்தை செஞ்சாலும் நிதானமா ஆற அமர வச்சு செய்யணும். பார்த்த உடனே செஞ்சா அதுல ருசி இருக்காது. பார்த்த உடனே அங்கேயே பிடிச்சிருப்பேன், அதுல எல்லாம் எனக்கு அவ்வளவு நாற்றம் இல்லை. உடனே பிடிக்க கூடாது, பிடிப்பதற்கு ஒரு நேரங்காலம் இருக்குது. அதனாலதான் இவ்வளவு தூரம் விரட்டிட்டு வந்தேன். அதுலயும் பாருங்க, என்னுடைய மானம் எவ்வளவு அழகு தெரியுமா? அடே எங்க அப்பா, என்ன அழகு, அழகுனால அழகு. இப்படியும் ஒரு அழகை நான் பார்த்ததும் கிடையாது, கேள்விப்பட்டதும் இல்லை. அவ்வளவு அழகான மான். கண்ணம் சிவந்த பெண்ணே கேளமா, ஏ கண்ணம் சிவந்த பெண்ணே கேளமா, பாசமான எந்த மானம் நேசம் செய்ய வந்ததே நம்மா. கண்ணம் சிவந்த பெண்ணே கேளமா, பாசமான எந்த மான வாசம் செய்ய வந்ததானம்மா. மலை மேல பிறந்து தங்க சிலை போல வளர்ந்து, மலை மேல பிறந்து தங்க சிலை போல வளர்ந்து, அழகாக உருவான திரளான மான் புள்ளி போட்டு புள்ளி போட்டு எந்த மானு அள்ளி மாதே வந்ததாலே, சொல்லி நானும் பாடுறேனே, கொஞ்சம் கொடுத்தால் ஆகாதா? ஏ கண்ணம் சிவந்த பெண்ணே கேளம்மா, பாசமான எந்த மான வாசம் செய்ய வந்ததே நம்மா.
கண்ணம் சிவந்த பெண்ணே நீ அம்மா.
ஆள கண்டா பதுங்கும், அட அப்புறம் கூட ஒதுங்கும். ஆள கண்டா பதுங்கும், அட அப்புறம் கூட ஒதுங்கும். அடுத்து அடுத்து நெருங்கி போனா இரண்டு காலையும் தூக்கும். சின்ன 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 புள்ளிமான துள்ளி துள்ளி வந்ததாலே,
புள்ளிமானு துள்ளி கொண்டு வந்ததாலே
சின்ன சின்ன புள்ளிமான துள்ளி துள்ளி வந்ததாலே சொல்லி நானும் பாடுறேனே, கொஞ்சம் கொடுத்தால் ஆகாதா?
சிவந்த பெண்ணே நீ அம்மா.
கண்ணம் சிவந்த பெண்ணே கேளமா, வாசமான எந்த மான வாசம் செய்ய வந்ததே நம்மா, வாசம் செய்ய வந்ததே நம்மா. என் மானம் எப்படியெல்லாம் இருக்குது தெரியுமா?
ஆ,
வெள்ளிமலைக்கும் வேள்வி மலைக்கும் 20 காதொலி தூரம்,
சரி.
200 மைல். ஒரு காதலிக்கு 10 மைல், அப்ப 20 காதலிக்கு 200 மைல்.
ஓஹோ. ஆ ஆ
விரட்டுறேன் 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 விரட்டுறேன், அவ்வளவு விரட்டு, ஒரே ஓட்டம்.
சரி.
ஆமா, ஆளை கண்டா பதுங்கும், அப்புறம் கூட ஒதுங்கும். எதுக்கு சொன்னேன் தெரியுமா?
ஆ,
வேற ஆளை கண்டா பதுங்கிக்கிறோம்.
சரி.
இன்னமும் ஆகாத ஆள் வந்துச்சுன்னு வச்சுக்க ஒதுங்கிக்கிறோம்.
ஆ ஆ
என்னைய கண்டா மட்டும் நம்மால் வந்துட்டாருன்னு சொல்லி ரெண்டு காலையும் தூக்கி விரட்டிட்டு வந்த களைப்பா இருக்குது, அமுக்கி விடுங்கன்னு காலை தூக்கி கொடுக்கும்.
ம்
அதான் இப்ப ஓடி போச்சோ.
ஓடலாம் போகல, இங்கதான் இருக்குது.
அப்புறம் என்ன? சத்தம் வேற.
ஆமா,
அப்புறம்
தப்பு ஒண்ணும் இல்லையே, நான் தானே விரட்டிட்டு வந்தேன். கொஞ்சம் களைப்பா இருக்கும், கொஞ்சம் அமைக்கி விட்டா என் மான சுகமா இருக்கும். அதுக்குத்தான் ஆளை கண்டா பதுங்கும், அப்புறம் கூட ஒதுங்கும். அடுத்தடுத்து நெருங்கி போனா இரண்டு காலை காலை அமைக்கி விடுங்க அமைக்கி விடுங்கன்னு தூக்கும்.
ஆ.
ஆமா,
ஐயய்ய.
நீங்க ஒண்ணுமே சொல்ல வேணாம், ஒரே ஒரு வார்த்தை, மான் இங்கேதான் இருக்குதுன்னு சொல்லுங்க, நான் வந்த வேலை முடிஞ்சிடும். ஆமா வாங்க, ஏதாவது பேசுங்க, வாங்க பழகலாம். பழகுனா நல்ல பழக்க வழக்கங்கள் உண்டாகும். நல்ல பழக்க வழக்கங்கள் உண்டானா பல நன்மைகள் வந்து சேரும்.
இப்படி கேட்டு கொண்டுதான் நிற்கிறேன்.
நான் தவறா சொல்லல. அதாவது நல்லா பழகுனா சரி, உங்க நல்லவங்கன்னு பார்த்து பேசுறதுலயே
தம்பியாண்ட போய் வாங்க பழகம் இப்படி காமிச்சிருக்காப்ல, என்ன அப்படி பேசுறாப்ல, இப்படி எப்படி நீங்க சொல்லி கொடுத்தீங்களான்னு கேட்குறாங்க.
அது தவறு ஒண்ணும் இல்லையா? அது
என்ன அது வாங்க பழகலாம் நல்லா இதெல்லாம் வந்து சேரும்னா அது என்ன அர்த்தம்?
இது வந்து சேரும்னே வரவு செலவு.
என்ன வந்து சேரும்? அப்படி சேர்றவங்கள்ட்ட போக வேண்டியதானே? இங்கே நாங்கள் அதுக்காக வந்திருக்கீங்க.
ஐயா, நீங்க தவற நினைச்சுக்க கூடாது. ஏன் தவறான கண்ணோட்டத்திலே பாக்குறீங்க?
ஆமா ஆமா, நீங்க பெரிய உத்தம புத்திரரு.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி உத்தம புத்திரர் தான்.
நீங்க இல்லைங்க, நீங்க சொல்றது மட்டும் தப்பு இல்ல, மத்தவங்க சொன்னா தப்பா?
நான் தப்புன்னு சொல்லவே இல்லையே. நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, நான் கோவப்படவே மாட்டேன்.
இப்ப என்ன சொல்ல இருங்க, ஆளை கண்டா பதுங்க, அப்புறம் கூட ஒதுங்க,
ஆமா, வேற ஆளுகளை கண்டா, நம்மளை கண்டா அப்படிலாம் இல்லை.
அப்புறம் நீங்க வந்தவொடனே தூக்குமாக்கு.
ஆமா, நம்ம மேல பாசம்
அப்புறம் ஏன் தூக்குறது? போக வேண்டியதானே. தூக்கணும்னு எதை வேணாலும் செஞ்சுட்டு போக வேண்டியதானே. முத பிடிக்கவே வழியே காணா. பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலன்னா அது முத கண்ணுல காட்டுச்சாலும் கூட தெரியல, நீங்க பாத்தீங்களானே தெரியல.
ஒன்னா தெரியறதுக்கே வர்றதுக்கே ஒரு மாதிரியா பேசுறாங்க.
இல்ல இல்லைங்க, இல்லைங்க, நீங்க வந்து கண்ணால் அதை பார்த்துருக்கீங்களா?
என்ன பிடிச்சா அவ்வளவுதான்.
அதை ஒரு நாளாவது பிடிச்சிருக்கீங்களா? இல்லை பக்குவப்படுத்திருக்கீங்களா?
இனிமேல் தாங்க பிடிக்கணும்.
பிடிக்கங்காட்டி ஏங்க இப்படி உங்களுக்கு ஒரு ஆசை? பிடிச்சிக்கிட்டு அப்புறம் போய் நீங்க வெளியே சொல்றவன் செய்ய மாட்டேன், செய்யறவன் சொல்ல மாட்டேன்.
சரி சரி, இல்ல நம்ம செஞ்சிடணுங்க.
நீங்க இப்படி செய்ய இல்லைங்க, இப்படி போகாம ஊர்லயே சொல்லிவிட்டு நீங்க வெறும்பெயர் ஆயிட்டு போக போறீங்க.
நம்ம சொல்றது தாங்க செய்வோம், செய்யறது தாங்க சொல்லுவோம். சரி,
ஐயோ அந்த வேடுவர் இப்படி சொன்னாரு, இப்படி செஞ்சிருப்பாரோ, இல்ல அப்படி செஞ்சிருப்பாரோன்னு பெரும்பெயராவே ஆகி போக போறீங்க.
இப்ப அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்குது வண்டி.
அப்படி சொல்ற மாதிரி தான் நீங்களும் நடந்துக்கிறீங்க.
சரி,
என்ன சரின்னா அதான் அப்ப.
நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, நான் கோவப்படவே மாட்டேன்.
சரி வாங்க பழகலாங்கிறீங்களே, இது என்னது?
ஆமா, இடத்துக்கு தலைவி நீங்க, நான் உங்க இடத்துக்கு புதுசா வந்திருக்கேன்.
சரி சரி,
நம்ம ரெண்டு பேரும் ஒரு பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் உண்டானா இவர் நல்லவரா கெட்டவரா என்று தீர்மானித்து
என்ன நம்ம ரெண்டு பேரும் ஒரு இப்ப என்ன எனக்கு இப்ப அது தேவையில்லையே. நீங்க நல்லவரா இருந்துட்டு போங்க, இல்லைங்க கெட்டவரா இருந்துட்டு போங்க.
கேளுங்களே எனக்கு கொஞ்சம், இல்ல கொஞ்சம் கேளுங்களே.
நான் சொல்றதை கேளுங்க. நீங்க நல்லவரா இருங்க, கெட்டவரா இருங்க, அது எனக்கு தேவையில்லை.
சரி சரி சரி, என்னுடைய பொருள் உங்க பக்கத்துல இருக்குங்க.
என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க இப்ப உங்க வேலையை பார்க்கணும்ல. அது இல்லைங்க, நீங்க வந்து நேரத்தை போக்குறதுக்காகவும் வேற ஏதோ ஒரு காரணத்துக்காகவும் நீங்க வந்து பழகலாம் பழகலாம்னா உங்க நாட்டுல யாரும் பழக்க வழக்கத்துக்கு ஆள் இல்லையா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, இல்லைங்க, அப்படி ஆள் இருந்தா
அதான் இருங்க, ஒரு ஆம்பளை பார்த்து வாங்க பழகலாம்னு கூப்பிட்டா பரவாயில்ல, ஒரு பொம்பளை பார்த்து வாங்க பழகலாம்னு கூப்பிட்டா இல்லைங்க.
சரி, இடம் உங்க இடம்.
இது மாதிரி ஒரு ஆம்பளை கூப்பிட்டேன் வாங்க பழகலாம்னு.
சரி சரி.